Hi my dear eleventh standard students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு தமிழ் டேலண்ட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து இப்போ நைட்டு தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் இன்னும் வரல, ஓகேங்களா? கட் ஆஃப் வந்து எத்தனை மார்க் எடுத்தால் பாஸு அப்படின்ற செலெக்ஷன் லிஸ்ட் வரல. ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த், பதிவு எண், பிறந்த தேதி போட்டுட்டுனா உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் எப்படின்றத டெமோவில் சொல்லிடுறேன். டேரக்ட் லிங்க் உங்களுக்கு நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த லிங்க்குள்ளே போய் உங்கள் வாட்ஸ்அப் லிங்க்கில் அதை போட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களோட பதிவு என்ன நீங்கள் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ஓப்பன் ஆகுது லிங்க்கு. இதே மாதிரி உங்களோட பதிவு என்ன போட்டுட்டு இந்த நம்பர்ஸை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு இயர் போட்டுக்கோங்க. எல்லாம் ஸ்லாஷில் போடணும், ஓகேங்களா? கோடு போட வேண்டாம். ஃபஸ்ட்டு இயர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மந்த்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து டே, அதாவது ஸ்லாஷில் போடுங்க, ஐஃபன் போடாதீங்க. இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட இது வந்துடும், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். பதிவு எண் போட்டு உங்கள் நேமு, பிறந்த தேதின்னு போட்டு பெற்ற மதிப்பெண்கள் வரும். இதை நீங்கள் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் அகைன் சொல்கிறேன், செலெக்ஷன் லிஸ்ட் இன்னும் வரல. செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது உங்களுக்கு நான் டெஃபினட்டாக அப்டேட் பண்ணுறேன். நார்மல் டெய்லியும் நான் போடுறேன். ஓவராலாக செலெக்ஷன் லிஸ்ட் எத்தனை பேர் பாஸ் அப்படின்றது நானும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ரிசல்ட் மட்டும் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. நீங்கள் எவ்வளோ மார்க் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.